அடுத்து இன்னும் ஒரு தகவல் வீரகேசரி பத்திரிகையில், சன்சைட் சித்திரவதை சிறை கூண்டுகளில் வெளிநாட்டவர் உட்பட 60 பேர் தடுத்து வைக்கப்பட்டமை அம்பலம். முன்னாள் கடற்படை தளபதி உலுகேதென்னவின் வாக்குமூலத்தால் விரிவடையும் விசாரணைகள் என்பதாக வீரகேசரி பத்திரிகை இன்னும் ஒரு தலைப்பையும் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது குறித்தும் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். திருகோணமலை கடற்படை முகாமுக்குள் இருக்கும் சன்சைட் எனும் சட்டவிரோத நிலத்தடி சித்திரவதை முகாமானது சட்டவிரோத சிறைக்கூண்டு என்று முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்தென்ன CID விசாரணையில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் படியும் மேலும் பல சாட்சிகளின் பிரகாரமும் குறித்த சட்டவிரோத சிறையில் இரு வெளிநாட்டவர்களுடங்களாக 60 பேர் வரையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக விசாரணையில் CID-யினர் தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் குறித்த 60 பேரையும் அடையாளம் காண்பதற்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களின் பெயர் பட்டியலை பொல்காவல நீதவான் உத்தரவின் பேரில் கடற்படை தளபதியிடம் CID-யினர் கோரியிருக்கிறார்கள். எனினும் இந்த பெயர் பட்டியலை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட இதுவரை வழங்கவில்லை என CID-யினர் தெரிவித்திருக்கின்றார்கள். கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வெள்ளை வேனில் கடத்தி காணாமலாக்கப்பட்ட 5 மாணவர்கள் உள்ளிட்ட 11 பேர் தொடர்பில் CID-யின் விசாரணை பிரிவு சில விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. எனவே இந்த வெள்ளைவேன் கடத்தல் தொடர்பில் விசாரணைகளில் சன்சைட் எனும் நிலத்தடி வதை முகாம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அங்கு சென்று நடத்திய விசாரணைகளின் போது கொலையை சேர்ந்த மன்னிக்கவும் கேகாலையைச் சேர்ந்த சாந்த விக்ரம அல்லது கேகாலையை சேர்ந்த சாந்த இப்பாகமுயை சேர்ந்த பிரதீப் ஆகியோரின் கடந்த கால தகவல்கள் தொடர்பில் சில விடயங்கள், கடத்தல் தொடர்பான விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. இந்நிலையில் கேகாலை மேல் நீதிமன்றில் இடம்பெறும் வழக்கொன்றின் பிரதிவாதியான சாந்த சமரவிக்ரம, இப்பாகமுவ பகுதியைச் சேர்ந்த பிரதீப் ஆகியோர் சன்சைட் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தமைக்கான ஆதாரங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு கோட்டை நீதவானுக்கு அறிக்கை மூலம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். எனவே அவ்வாறான நிலையில் கேகாலை மேல் நீதிமன்ற பதிவாளரின் முறைப்பாட்டுக்கு அமைய கேகாலை சாந்த குறித்து தனியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கேகாலை சாந்த சமரவிக்ரம அளவு போலீசாரினால் கடந்த 2010 ஜூலை 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டு வைத்தியசாலை சிகிச்சை பெறும்போது அங்கிருந்து தப்பியோடியதாக போலீஸ் தரப்பில் அப்போது கூறப்பட்டது. எனினும் விசாரணையில் போலீஸ் அதிகாரிகள் கடற்படையின் உதவியுடன் அவரை சன்சைட் முகாமில் தடுத்து வைத்து காணாமலாக்கப்பட்டமை பின்னர் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இதுகுறித்து விசாரணை இதுவரை அளவ போலீஸ் நிலையத்தின் அப்போதைய குற்றவியல் பிரிவு பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 5 போலீசாரும் சன்சைட் வதை முகாமின் பொறுப்பாளராக இருந்த கொமாண்டர் ரணசிங்க உள்ளிட்ட 5 கடற்படையினரும் கைது செய்யப்பட்ட நிலையிலேயே கடந்த ஜூலை 28ஆம் தேதி முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் நிசாந்த உலுக்தென்ன கைது செய்யப்பட்டார். CID-யின் முன்னெடுத்த விசாரணைகளின் போது 2010 ஜூலை 23ஆம் தேதி காணாமல் போன கேகாலை சாந்த அதன் பின்னர் 6 மாதங்கள் வரை திருகோணமலை சன்சைட் நிலத்தடி சித்திரவதை முகாமில் இருந்தமை சாட்சிகளோடு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி கடந்த 2010 அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 2013 வரை கடற்படை உளவுத்துறை பணிப்பாளராக கடமையாற்றிய முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்னவுடன் CID-யினர் விசாரணைகளை நடத்தியிருக்கிறார்கள். 2010 அக்டோபர் 1ஆம் தேதி உளவுத்துறை பணிப்பாளராக தான் கடமையாற்றிய பின்னர் கடமையேற்ற போது அப்போதைய கடற்படை தளபதி சோமதிலக திசாநாயக்கவிடம் பெற்றுக்கொண்ட எழுத்து மூல அனுமதிக்கு அமைய சன்சைன் முகாமை பார்வையிட சென்றதாகவும் முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுக்தன சிஐடியின் விசாரணையில் தெரிவித்திருக்கிறார். இதன்போது அங்கு 40 முதல் 60 வரை தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இவ்வாறு அவர் தெரிவித்த இந்த வாக்குமூலத்தின் பிரகாரம் சன்சைட் முகாம் தொடர்பான விடயங்கள் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அங்கு வெளிநாட்டு வீரர் உட்பட 60 பேர் தடுத்து வைக்கப்பட்ட விவகாரத்தை இப்போது நிசாந்த உலுக்தன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து இப்போது இந்த சன்சை சித்திரவதை சிறைக்கூண்டு தொடர்பான விசாரணைகள் விரிவடைந்து செல்கின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே அது தொடர்பான செய்திகள் இன்றைய பத்திரிகையில் முக்கியமாக இடம்பெற்றிருக்கின்றன.